Om Sairam. Sri Sachidananda Samartha Sadguru Sainath Maharaj Ki Jai. Jai Jai Sri Swami Samartha. Jai Jai Sri Swami Samartha. Jai Jai Sri Swami Samartha. Gopuram TV நேயர்களுக்கு சுந்தர் சாயின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜோடைய லீலாமிர்தத்தை நம்ம எல்லாருமே பருகி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் நம்ம அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் வந்து குருமகானாக இருந்து இஷ்ட தெய்வ காட்சிகளை எல்லாருக்கும் கொடுத்துட்டு நாஸ்திகர்களுக்கு கூட காட்சி கொடுத்து அருள் புரிந்து ஆசீர்வதித்து அவர்களை ஆஸ்திகர்களாக மாற்றினார் அப்படின்லாம் நம்ம பார்த்துருந்தோம் போன எபிசோடில். அவருடைய லீலைகளில் பலவிதமான லீலைகள், அவருடைய பக்தர்கள் எண்ணற்ற பக்தர்கள், உடல் வியாதினால் கஷ்டப்படுறவா, ஆன்மீகத்தில் முன்னேற்றம் வேணுங்கிறவாளுக்கு, அது மாதிரி ஒவ்வொருத்தருடைய தேவைகள் அறிந்து அவர்களுக்கு வழிகாட்டி சுவாமி அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கிறத பற்றி நம்ம பார்த்தோம். ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். அதில் இன்னும் குழந்தை பாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் குழந்தை இல்லாமல் வந்து சுவாமிகிட்ட விண்ணப்பம் பண்ணி குழந்தை கேட்குறது, ஆண் குழந்தை வேணும்னு கேட்குறது, அந்த மாதிரி பல விஷயங்கள் அவர் பண்ணிட்டு இருக்காருன்னு பார்த்தோம். ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். மங்கள்வேடாவில் ஒரு லேடி 50 வயசுக்கு மேலே வந்து அவளுக்கு குழந்தை பிறந்திருக்கு. அந்த மாதிரி வயசு வித்தியாசம் எந்த விதமான இதையும் பார்க்க மாட்டார் சுவாமி. வந்து அனுகிரகம் பண்ணிட்டார்னா குழந்தை நிச்சயம். அது மாதிரி ராமச்சந்திரையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிராமணர் பிக்ஷை எடுத்து தான் தன்னுடைய வாழ்க்கையை நடத்தின்னு இருக்கார். ரொம்ப ஏழை, பரம ஏழை, பிக்ஷை எடுத்து வாழ்க்கை நடத்துகிறாருன்னு உங்களுக்கே தெரியும். அவருக்கு 3 பொண்ணு. அந்த ராமச்சந்திரையாவுக்கு 3 பொண்ணு. சுவாமி எப்படி அந்த பக்கம் போகும்போது அவங்க வீட்டுக்கு போவார், கொஞ்ச நேரம் அவர் கூட இருப்பார், அந்த மாதிரிலாம் இருப்பார். அப்படின்னா அவருக்கு வந்து சுவாமிக்கு அவர் மேலே ஒரு மனசில் ஒரு அவர் மேலே ஒரு இது அவருக்கு. அந்த மாதிரி சுவாமி அவர் மேலே கருணை காமிக்கிறதுனால காயத்ரின்னு அவருடைய மனைவி வேறு, அவளும் சுவாமி வரும்போதெல்லாம் சுவாமி நமஸ்காரம் பண்ணி சுவாமி கூட பேசின்ட்டுருப்பா. அப்போ என்ன பண்ணுறார் சுவாமி வந்து காயத்ரி வந்து சுவாமி கிட்ட கேட்குறார், சுவாமி எங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தா ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி கேட்குறார். அப்போ சுவாமி பண்ணுறார், கவலைப்படாத, உனக்கு ஒரு ஆண் மக உண்டு, ஆண் பையன் பிறப்பான் அப்படின்னு சொல்லி அவர் ஆசீர்வாதம் பண்ணுறார். ஆசீர்வாதம் பண்ணிட்டார். அப்படி காலங்கள் ஓடின்னு இருக்கு. ராமச்சந்திரையாவும் நம்பிக்கையாக இருக்கார், அவருடைய மனைவி காயத்ரி பாயும் நம்பிக்கையாக இருக்கா.
சரி, நம்பிக்கையாகவே இருப்போம், குழந்தை பிறக்கும் குழந்தை பிறக்கும். எவ்வளோ நாள் வெயிட் பண்ணுறது? 6 வருஷம் ஆயிடுத்து. அந்த ஸ்டேஜில் காயத்ரி பாய் வெறுப்பாயிட்டா. வெறுப்பாயிட்டு சுவாமியை பார்த்து, சுவாமி நீங்கள் தானே எனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொன்னேன், இது வரைக்கும் ஆண் குழந்தை பிறக்கவே இல்லை, வருஷம் 6 ஆயிடுத்து, இப்போவாவது உண்மையை சொல்லுங்க, எனக்கு பிறக்குமா பிறக்காதா அப்படி சொல்லி ஒரு பொறுமை இழந்த மாதிரி சுவாமிக்கிட்ட கேட்கும்போது சுவாமி சொல்கிறார், கவலைப்படாத, உனக்கு ஆண் குழந்தை பிறக்கும் அப்படின்றார். உடனே சரி என்ன பண்ணுறது, அடுத்தது நம்பிக்கை வந்தாச்சு, அடுத்தது பொறுமை வேணும் இல்லையா? சுவாமி அந்த மாதிரி பொறுமையை டெஸ்ட் பண்ணும்போது அப்படியே இன்னும் 2 வருஷம் ஓடி போய்டுது. ஸோ 8 வருஷம் ஆனவுடனே சுவாமி சொன்ன மாதிரி அவளுடைய 45வது வயசில் அவளுக்கு ஃபஸ்ட் கிளாஸாக ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறது. இது மாதிரி சுவாமி தன் வாயால் ஒரு விஷயத்தை சொல்லிட்டாருன்னா அது கால நேரங்கள் அது எல்லாம் சேர்ந்து ஒத்து வரும்போது பார்த்தோம்னா கரெக்டாக அவர் சொன்ன வாக்கு பலிக்கும். இதே நம்ம ஷீரடி சாயை கூட பார்த்துருக்கோம். ஷீரடி சாயி வந்து தாமாக்கு வந்து பையன் பிறப்பான்னு சொல்லுவார். ஆனால் பிறக்கிறதுலாம் முதல்ல பொன் குழந்தைகளாக இருக்கும். அப்புறம் வெயிட் பண்ணதுக்கப்புறம் அவர் சில பேர் சொல்லுவா அவர் சொன்ன வாக்கு கூட பலிக்காமல் போயிடுமோன்னு. ஆனால் அவருக்கு அடுத்தாப்புல பிறக்கிறது ஆண் குழந்தையாக இருக்கும். அது மாதிரி குரு மகான்கள் ஆசீர்வாதம் பண்ணால் அது நிச்சயமாக நடக்கும். நமக்கு வேண்டியது நம்பிக்கை, பொறுமை, இது ரெண்டு தான். அது மாதிரி சுவாமி வந்து இந்த புத்திரபாக்கியம் சம்பத் அந்த அனுகிரகம் பண்ணுறதுல அவருடைய வார்த்தைகள் ஒவ்வொருத்தருக்கும் பலிக்கும் அப்படிங்கிறது பரமசத்தியம். சுவாமியுடைய லீலைகளை அனுபவிச்சோ பல பேர் இந்த புத்திரபாக்கியத்துக்கு. அதில் ராமகிருஷ்ண சர்தேசாய் அப்படின்னு சொல்லிட்டு பாம்பேயில் ரயில்வேல வேலை பார்க்குற ஒரு டிவோட்டி. அவர் என்ன பண்ணுறார், அங்கே பாம்பேயில் வந்து சுத மகாராஜ் அப்படிங்கிறவர் வந்து சுவாமியுடைய மடம் ஒன்று வச்சு நடத்தின்னு இருக்கார். சுத மகாராஜ்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம், இருந்தாலும் உங்களுடைய தெரியாத வாழ்க்காக சொல்கிறேன். அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் சுத மகாராஜ் அப்படிங்கக்கூடிய சுவாமி சுதன் அப்படின்னு பேர் அவர் பேர். அந்த சுவாமி சுதனை தன்னோட பையனாகவே நினச்சிட்டு இருந்தார். அவர் மேலே அவ்வளோ அன்பு செலுத்தினார். அவருக்கு தன்னுடைய பாதுகையை எடுத்து கொடுத்து அந்த பாதுகையை வச்சு மும்பையில் அவர் வந்து இது பண்ண சொல்லியிருந்தார், சர்வீஸ்லாம் பண்ண சொல்லியிருந்தார். சுவாமிக்கு சுதன் மேலே அப்படி ஒரு அன்புனாக்க அபரிமிதமான அன்பு, வித்தியாசமே இல்லாமல் எல்லா குழந்தைகள் மேலேயும் ஒரு தாய்க்கு அன்பு இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு குழந்தை மேலே வாத்சல்யம்னு எக்ஸ்ட்ராவாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரி இந்த சுத மகாராஜை தன்னுடைய பையனாகவே சுவாமி வந்து பாவிச்சுட்டு இருந்தார். இது ஏன்னு கேட்டால் இந்த சுத மகாராஜோட பூர்வீகம் என்னன்னு நம்ம பார்த்தோம்னாக்க உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் வந்து கரையான் புற்றிலேருந்து வெளியில் வர்றதுக்கு முன்னால் 1147வது வருஷம் அப்படின்னு நினைக்கிறேன். அதில் வந்து விஜய் சிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன குழந்தை, தத்த பக்தர் குழந்தை. அந்த குழந்தை வந்து தன்னோட கோலி விளையாடுறதுக்கு யாரும் இல்லைன்னு சொல்லி அழும்போது பூமியை பொளந்துட்டு 8 வயசு சிறுவனாக வெளியில் வந்து அவர் கூட கோலி விளையாடினார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சரித்திரம் உண்டு அக்கல்கோட் சுவாமி சமர்த்தருடைய லீலைகளில். அந்த விஜய் சிங் தான் பிற்காலத்தில் சுத மகாராஜா பிறந்திருக்கிறதுனால அந்த சுதனை வந்து தன்னுடைய குழந்தைய அவர் பாவித்து சுவாமி அவருக்கு ஸ்பெஷல் கவனிப்புகள் ஆசீர்வாதங்கள்லாம் பண்ணியிருந்தார். அந்த சுத மகாராஜ் வந்து சுவாமியுடைய பாதுகை எடுத்துன்னு போய் மும்பையில் வச்சு ஒரு மடத்தை நிறுவி அங்கே சுவாமிக்கு எல்லா விதமான உபச்சாரங்களும் பண்ணிட்டு பூஜைகளும் பண்ணிட்டு இருந்தார். அந்த சுத மகாராஜோடைய ஆசிரமத்தில், சுத மகாராஜோடைய மடத்தில் போய் இந்த சர்தேசாய் போய் ராமகிருஷ்ண சர்தேசாய் அங்கே எல்லா விதமான சேவைகளும் பண்ணிட்டு ரொம்ப பக்தியோட சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு இருந்தார். அப்படி இருக்கிறவர் ஒரு நாள் வந்து அக்கல்கோட் வரார். அக்கல்கோட் வந்து சுவாமியை தரிசனம் பண்ணுறதுக்காக வரார். அக்கல்கோட்டில் வந்து சுவாமியை தரிசனம் பண்ணும்போது சுவாமி அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணுறார். அவருக்கு குழந்தை பாக்கியமே கிடையாது. அப்போ அவர் என்ன பண்ணுறார், இங்கே வந்து சுவாமியை தரிசனம் பண்ணோடனே அவருக்கு பரம சந்தோஷமாயிடுறது. போயிட்டு திரும்பி அங்கேருந்து தன்னுடைய மனைவியையும் அழைச்சின்னு வர்றார். அவரோட மனைவி எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா காச நோயாளி, எலும்பும் தோலுமாக தான் இருப்பாவ. அப்படி ஒரு எந்த விதமான ஒரு உடல் ஆரோக்கியமும் இல்லாமல் சாதாரணமாக ரொம்ப சஃபர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த மனைவியோட அவர் வந்து சுவாமிக்கு சேவைகள்லாம் பண்ணிட்டு அக்கல்கோட்டில் இருக்கார். அக்கல்கோட்டில் இருக்கும்போது சுவாமி சொல்கிறார், நீ போய் இலந்த மரத்தை சுற்று, உனக்கு அக்னி மாதிரி ஒரு பையன் பிறப்பான், தீப்பொறி மாதிரி ஒரு பையன் பிறப்பான் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுறார். பார்த்த உடனே பரம சந்தோஷம் ஆகிடுறது. ஆனால் அந்த சர்தேசாய், ராமகிருஷ்ண சர்தேசாயோட மனைவி கேட்குறா, போய் இலந்த மரத்தை சுற்றினா எல்லாரும் என்னை கேலி பண்ணுவாங்களே, இலந்த மரத்தை யாராவது சுற்றுவாங்களா, சுவாமி இப்படி சொல்லிட்டாரு, நான் போய் இலந்த மரத்தெல்லாம் சுற்ற மாட்டேன் அப்படின்றா. அப்போது ராமகிருஷ்ண சர்தேசாய் சொல்கிறார், சரி நீ ஒன்று பண்ணு, வழக்கம் போல் உன்னுடைய அரச மரத்தையே சுற்று அப்படின்றார். ஸோ அவள் என்ன பண்ணுறா, ஒரு வருஷமாக அரச மரத்தை சுற்றிகிட்டே இருக்கா, எந்த விதமான பலனும் இல்லை. இது மாதிரி ஆனவுடனே அவள் ரெண்டு பேரும் அக்கல்கோட்டிலேருந்து கிளம்பி வந்து திரும்ப சுத மகாராஜோடைய ஆசிரமத்தில் வந்து சேவைகள் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே பிரம்மானந்தான்னு ஒரு ஆஸ்திக அன்பர் இருக்கார். அவர்கிட்ட வந்து இந்த மாதிரி சுவாமி சொன்னார் அப்படின்னு சொல்லும்போது இலந்த மரத்தை சுற்றுறதுக்கு இது மாதிரி ஃபீல் பண்ணுறான் அப்படின்னு சொன்னோடனே அவர் சொல்கிறார், சுவாமி சொன்னதுடைய உள் அர்த்தம் என்னங்கிறது உங்களுக்கு புரியல. அவர் இலந்த மரத்தை சொன்னுன்னு சொன்னது வந்து சுத்துன்னு சொன்னது வந்து சுதமகராஜ ஆசிரமத்துக்கு போய் சேவை செய்யின்னு சொல்லியிருக்கார், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது அதை கேட்டோன்னே அவர் பரம சந்தோஷப்பட்டு சுதமகராஜ ஆசிரமத்தில் சேவைகள் ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கா இல்லையா, இன்னும் ஸ்ரத்தையாக அவள் சேவைகள் பண்ணுறா. பண்ணும்போது கரெக்டாக சுவாமி எனக்கு ஆசீர்வாதம் பண்ண மாதிரி இவ விஷயங்களை புரிந்து கொண்டு சேவைகளை பண்ணும் பொழுது சுவாமியுடைய வாக்கும் பலிக்கிறது. அந்த காசநோயாளியான அந்த மனைவி கருத்தரிக்கிறாள். அவள் கருத்தரித்து 5 மாதங்கள் ஆனோடனே அவள் குல வழக்கப்படி அந்த 5வது மாதம் பண்ண வேண்டிய சடங்குகள்லாம் பண்ணிவிட்டு தன்னுடைய தாயாருடைய வீட்டுக்கு போகிறா. பிரசவத்துக்காக தன்னுடைய தாயார் வீட்டுக்கு போகிறா. ஆனால் இந்த ராமகிருஷ்ண சர்தேசாய்க்கு மனசில் ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்குது. ஏன்னு கேட்டால் இவளுடைய உடல்நிலையை பற்றி அவளுக்கு தான் நல்லா தெரியும். ரொம்ப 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 வீக்காக இருக்கக்கூடிய, எலும்பும் தோலுமாக இருக்கக்கூடிய ஒரு மனைவி இல்லையா, அவளுக்கு பிரசவங்கிறது வந்து அடிஷ்னல் ஸ்ட்ரெஸ் வேறு இல்லையா. அதனால் எப்படியாவது நல்லபடியாக நடக்கணுமே நல்லபடியாக நடக்கணுமேனு மனசில் அவருக்கு திக்கு திக்குன்னு அடிச்சுட்டுருக்கு. இருந்தால் கூட ரொம்ப ஸ்ரத்தையாக சுவாமி மேலே நம்பிக்கை வச்சு சேவைகள் பண்ணிட்டுருக்கார். அந்த காலகட்டங்களில் கரெக்டாக அவளுக்கு ஒரு 9வது மாதம் அந்த மாதிரி வர டயத்தில் திடீர்னு இவருக்கு கனவுல வந்து சுவாமி வரார். சுவாமி வந்து அவளுடைய தாயார் வீடு இருக்கு இல்லையா, அந்த கிராமத்தோடைய பேரை சொல்லி நான் அங்கே குளிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறார். இவருக்கு திடீர்னு தூக்கி வாரி போடுறது. கனவுல வந்து சுவாமி வந்து குளிக்க போகிறேன்னு சொல்கிறாரு அப்படின்னா ஏதோ விபரீதமாக நடக்க போகிறது அப்படின்னு நினச்சிட்டு பயந்துட்டே அட்லீஸ்ட்டு தன்னுடைய மனைவியாவது உயிரோடு திரும்பி வரணுமே, எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் அப்படின்னு சொல்லி அவர் நடுங்கிட்டு இருக்கும்போது அடுத்தாப்புல அவளுக்கு ஒரு 4 நாளில் ஒரு லெட்டர் வருது. எப்போ இவர் இந்த கனவு கண்டாரோ அந்த கனவு கண்ட அடுத்த நாள் கார்த்தால் அவளுக்கு சுகப்பிரசவத்தில் ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை கேட்டோன்னு அவருக்கு பரம ஆச்சரியமாக போய்டுது. இப்படி உடல் ரொம்ப வீக்காக இருக்கக்கூடிய தன்னுடைய மனைவி ஆச்சரியமாக சுவாமி அனுகிரகம் பண்ணார், கருத்தரித்தாள். அவளுக்கு இந்த மாதிரி பிரசவமும் நல்லபடியாக பிரச்சனை இல்லாமல் இருந்திருக்கு அப்படின்னாக்க பரமசத்தியமாக நமக்கு சுவாமியுடைய கிருப்பை வந்து பரிபூர்ணமாக இருக்குது, அதனால தான் இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டு சுவாமியை வந்து தரிசனம் பண்ணி சுவாமிக்கு தன்னுடைய கிருதஜைகள்லாம் தெரிவிச்சுக்கிறார். அந்த மாதிரி ஒரு 35 வயசான ஒரு ரொம்ப வீக்கான ஒரு காச நோயாளிக்கு ஒரு அழகாக எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நல்ல ஆரோக்கியமான குழந்தை பிறக்கிறது அப்படின்னாக்க அதுக்கு இந்த குருமகானுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கிறதுனால மட்டும்தான் இது நடக்கும். இது ஒரு பெரிய ஆச்சரியமான அற்புதமான லீலை. இது மாதிரி லீலைகள் புரிவதில் அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜுக்கு அவர் தான் ஈக்குவல், அவருக்கு வேறு யாரும் ஈக்குவலே கிடையாது. அந்த மாதிரி பக்தர்கள் வந்து அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தருடைய ஆசீர்வாதத்தினால குழந்தை பாக்கியம் எந்த விதமான காலகட்டங்கள்லையும் எல்லா விதமான ஆபத்துகளையும் தாண்டி நல்லபடியாக பெற்று சுவாமி மேலே அவ வந்து பரிபூர்ணமான அன்பையும் பரிபூர்ணமான பக்தியையும் செலுத்தி நல்லபடியாக வாழ்க்கையை நடத்திட்டு இருக்காங்க. இந்த அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜோடைய லீலாமிர்தத்தை கேட்க கேட்க இன்னும் கேட்கணும் இன்னும் கேட்கணும் தூண்டிவிடும் அப்படின்னு சொல்லி நம்ம போன எபிசோட்லேயே கூட பார்த்துருந்தோம். அதுக்கு எந்த விதமான குறையும் இல்லாமல் அதை பற்றி இன்னும் அடுத்த எபிசோட்லேயும் பார்க்கலாம். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.